இந்த உலகம் எதுக்கு வெக்கப்படும் தெரியுமா? நல்ல ட்ரெஸ் போடலன்னு வைங்களேன், நாம அவங்க கூட நிக்கிறத அவங்க விரும்ப மாட்டாங்க, வெக்கப்படுவாங்க. இல்ல நல்ல ட்ரெஸ் இல்லைன்னா வெக்கப்படும் அந்த உலகம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, உன் ட்ரெஸ்ஸை பார்த்து நான் உன்னை நேசிக்கல. பிரைஸ் லார்ட் சொல்லுங்க. உன்னை நாலு பேர் இந்த ஊர்ல ந- நல்ல நல்லவங்களா மதிக்கிறாங்கிறதுக்காக நான் உன்னை நேசிக்கல. இந்த உலகத்தால் பெரிதும் மதிக்கப்பட்டவர்கள் தேவனால் புறக்கணிக்கப்பட்டவர்களா இருப்பாங்க. இந்த உலகம் பெருசா மதிக்கும், தேவனுக்கு முன்னாடி சர்டிபிகேட் செல்லாது. இந்த உலகம் வேண்டான்னு தூக்கி போட்டுருச்சுல, ரொம்ப நல்லவங்களா இருக்காங்களே, ரொம்ப பாவ புண்ணியம் பாக்குறாங்களே, இதுக்கு கூடலாம் டிராவல் பண்ணா நம்ம அநியாயம் அக்கிரமம் செய்யவே நம்மளை ஏன் ஒதுக்குவான்னு நினைக்கிறீங்க? அவன் பண்ற திட்டத்துக்கெல்லாம் நம்ம ஒத்துக்க மாட்டோம். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். அவன் பக்கத்து வீட்டை கெடுக்குன்னு நினைப்பா, நம்ம ஒத்துக்க மாட்டோம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஆமே, அல்லேலூயா. அவன் எப்படி நாசமா போட்டணும், அவன் கூட சேர்ந்து நம்ம ஒத்துழைக்க மாட்டோம். அதனால நம்மளை கூட்டு சேர்க்க மாட்டாங்க. அது நாளடைவில் என்ன ஆயிடும்? நம்ம ரகசியம் தெரிந்த இவன் நாலு பேருக்கு முன்னாடி சொல்லி, நம்ம சொல்ல மாட்டோம், ஆனா நம்ம சொல்லிடுவோமோன்னு சொல்லி நம்மளை பேரை கெடுக்கிறதுக்கு போராடிட்டு இருக்கோம். நம்ம நாலு பேர்கிட்ட போய் நிக்க மாட்டோம், கர்த்தரே தஞ்சம்னு கிடப்போம். அது அவனுக்கு பிடிக்காது. காலம்.